திரை விமர்சனத்தில் இன்றைக்கு பார்க்க இருக்கும் படம் பல்டி. பல்டி அடிக்கிறதெல்லாம் ஒரு பேர் வந்து தண்ணியில் பல்டி அடிக்கிறாங்க, கபடியில் பல்டி அடிக்கிறாங்க, அரசியலில் பல்டி அடிக்கிறாங்க, கொடுத்த நேரத்தை நேரம் தவறி போய் பல்டி அடிக்கிறாங்க, வாக்குறுதியை காப்பாற்றாமல் பல்டி அடிக்கிறாங்க. இப்படி பல்டி அடிக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. அந்த பல்டி அடிக்கிறவர்கள் பல பேருடைய எண்ணத்தை இதில் சொல்லலை. ஏறக்குறைய ஒரு பல்டி அடிக்கின்ற ஒரு கபடி குழுவை பற்றியதான் இந்த கதை. ஏறக்குறைய ஒரு கபடி குழு, திறமையான ஒரு கபடி குழு. அந்த அந்த நான்கு பேர் அவர்களுக்குள் ஒரு யூனிட்டாக ஒரு கபடி குழு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நான்கு, அதில் நான்கு பேர் முக்கியமானவர்கள். ஒருவர் லாட்டரி டிக்கெட் விற்பவர், இன்னொருவர் கறி கடையில் வேலை பார்ப்பவர், இன்னொருவர் இன்னொரு தொழில் செய்து கொண்டிருப்பவர். இதில் எந்த தொழிலும் செய்யாமல் காசு வாங்கி கொண்டு அப்படியே ஊர் சுற்றி கொண்டிருப்பவர் ஒருவர். கதைநாயகனாக ஷேம் நிக நிகம், மலையாள நடிகர், மலையாளத்தில் பெயர் பெற்ற ஒரு நடிகர், அவர் நடித்திருக்கின்றார். இன்னொரு நாயகனாக சாந்தனு நடித்திருக்கின்றார். எதிர் நாயகனாக செல்வராகவன், அல்போன்ஸ் புத்திரன், நாயகியாக பிரித்தி அஸ்ரானி அழகாக அமைதியாக அவருடைய நடிப்பை சிறப் சிறப்பாக வெளியிட்டிருக்கின்றார். நாயகனாக வருகின்றவரும் அந்த கபடியில் உள்ள அந்த சுறுசுறுப்பு, அவருடைய அவருக்கே உரிய அந்த சுறுசுறுப்போடு கபடி விளையாடுவதும், பல்டி அடிப்பு சென்று கபடியில் ஜெயிப்பதுமாக அவர் செய்கின்ற அந்த வித்தைகள், அதனால் கபடி மேல் ஒரு ஈர்ப்பு எட ஏற்பட வைத்திருக்கின்றது. அதே போல சாந்தனுவும் அந்த குழுவில் இருந்து ஒரு முக்கியமான தூணாக சாந்தனும் இருப்பதும், இந்த சாந்தனு வைத்து தான் கதை நகர்கிறது. பெரும்பாலும் கபடியில் வைத்து விளையாடுகின்ற கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு திடீரென்று வேறொரு சோடா அந்த அந்த ஊரில் மூன்று மூன்று குழுக்கள் இருக்கின்றன. அந்த மூன்று குழுக்கள் கபடி குழுக்கள் அல்ல. ஒன்று பொற்றாமரை குழு, அவர்கள் என்று ஒரு கபடி குழு வைத்திருக்கின்றார்கள். இன்னொன்று சோடா பாட்டில் குழு, அவர்கள் ஒரு குழு வைத்திருப்பார்கள். அதை தாண்டி இன்னொரு பெண்மணி. இவர்கள் மூன்று பேருமே வட்டிக்கு பணம் கொடுத்து மீட்டர் மேலே மீட்டர் போட்டு ஜனங்களை அடித்து துன்புறுத்துவது, அவர்களின் நிலங்களை அபகரிப்பது, பணம் கொடுக்காமல் அதிக நாட்கள் இழுத்தடிப்பவர்களை நிர்வாணப்படுத்தி ஒரு அசிங்கப்படுத்தி அவர்களை நெக்குருக செய்து அவர்களை மிகவும் அவமான அவமானப்படுத்துவது இதுதான் இந்த மூன்று கோஷ்டியின் அதில் தலைமையாக இருப்பவர் செல்வராகவன். இந்த இவர்களுடைய செல்வராகவனுடைய கோஷ்டியை இந்த குழு தோற்கடித்து விடுகிறது. செல்வராகவன் கூப்பிட்டு எங்களுக்காக விளையாடுங்கள், எங்களுடைய பொற்றாமரைக்காக விளையாடுங்கள், எங்களுடைய எங்களுக்கு தேவை என்று சொல்ல அதிகமாக நீங்கள் இவர்கள் பாட்டில், அதே சமயத்தில் சாந்தனு பாட்டில் சோடா பாட்டில் குழுவில் குழுவுக்கு பேசி வைத்திருப்பார். ஒரு ஒவ்வொருவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கின்றோம் விளையாடும் அன்றைக்கு என்று சொல்கிறார். இவரோ செல்வராகவனோ மூன்று மடங்கு தருகிறேன் என்று அவர்களை ஆசை காட்டி அழைத்து வருகிறார். நன்றாக விளையாடி கொண்டு அப்படியே விளையாட்டிலே சுறுசுறுப்பாக வாழ்ந்து கொண்டிருந்த அவர்கள் வாழ்வில் இந்த அடிதடி ரவுடிகள் மத்தியில் சென்று சிக்கிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த சூழ்நிலைக்கு ஒரு காரணமாக இருப்பது சாந்தனுவின் பேராசை, பணத்தின் மே பணம் தேவை என்கின்ற ஆசை. அதனால் இவர்களையும் சிக்க வைத்து விடுகிறார். ஒரு கட்டத்தில் இவர்கள் ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கொள்ள அதிலிருந்து இவர்கள் எப்படி மீண்டு வந்தார்கள்? தன்னுடைய காதலியின் அண்ணனையே இவர்கள் அடித்து துவைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஷேம் நிகம் ஒரு கட்டத்தில் அதை தெரிந்து அந்த ரவுடிகளை திருப்பி இவர்கள் அடித்து துவைத்தார்களா அல்லது அவர்களிடம் அடி வாங்கி கொண்டு ஊரை விட்டு ஓடினார்களா என்பதுதான் பல்டியின் கதை. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் கபடி, கொஞ்சம் ரவுடிசம் ரெண்டும் கலந்து மிக அழகாக ஒரு திரைக்கதையை உருவாக்கி இருக்கின்றார். எழு எழுதி இயக்கியிருக்கின்றார் உன்னி சிவலிங்கம், அவர்தான் டைரக்ஷன். ஒளிப்பதிவு அலெக்ஸ் ஜே புலிகால், இசை சாய் அபயங்கர், ஒரு நன்றாக ஒரு பின்னணி இசையெல்லாம் அமைத்திருக்கின்றார். வசனம் D T Ramakrishnan, stunt action Santhosh மற்றும் விக்கி மாஸ்டர் மிக சிறப்பாக ஒரு ஸ்டண்ட் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். படத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் துள்ளி துள்ளி விளையாடுகின்ற எதிர்த்து ஒரு அந்த அதாவது கபடி எப்படி விளையாடுவாரோ அதே போலவே ஷேம் நிகான் அந்த கபடியில் எப்படி ஒரு துள்ளலோடு விளையாடுவாரோ அதே போல சண்டை காட்சியிலும் அவர் துள்ளலோடு சிறப்பாக விளையாடிக்கின்றார், நடித்திருக்கின்றார். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல படம் இது. ஒரு பார்க்க வேண்டிய சுறுசுறுப்பான படம். கபடியும் ரவுடிசமும் கலந்து எது நிஜத்தில் வந்து நின்றது, இறுதியில் கபடிசம் வென்றதா ரவுடிசம் வென்றதா என்பதே திரைக்கதையின் பின்னால் உள்ள முடிச்சு. சிறப்பான ஒரு திரைக்கதை, பார்க்கலாம், ரசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.